ஸ்த்ரீ தர்மம். பழங்காலத்தில் ஆச்சாரியார் புது ஜீவன் ஊட்டி ஸ்தாபித்த வைதீக வாழ்க்கையில் புருஷர்கள் உத்தியோகத்துக்கு போய் சம்பாதிக்கவில்லை. கிரகத்திலேயே இருந்து கொண்டு விடிவதற்கு முன்பே ஒன்று மாற்றி ஒன்று அனுஷ்டானங்கள் செய்வதற்கே அவர்களுக்கு பொழுது சரியாகிவிடும். சம்பாவனை, மானியம், குருதட்சணை ஆகியவற்றிலிருந்துதான் அவர்களுடைய எளிமையான வாழ்க்கைக்கு போதுமான வருமானம் கிடைத்து வந்தது. ஸ்திரீகளும் சதா அவர்களுடன் இருந்து கொண்டு பல விதங்களில் அந்த அனுஷ்டாதிகளுக்கான சேவையை செய்யவே அவர்களுக்கும் பொழுது சரியாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு பாண்டித்யம் என்பது அடியோடு அவசியம் இல்லாமலும் அதனால் அவர்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லாமலும் இருந்து வந்தது. ஆனால் நம்முடைய காலத்தில் டே டைம் முழுவதும் ஆஃபீஸில் வேலை செய்தே சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் புருஷர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. அதனால் அவர்களுக்கு இப்போது ஆஃபீஸ், அது போக மிஞ்சிய நேரத்தில் அரட்டை பொழுதுபோக்கு என்று ஆகிவிட்டது. இதனால் மத சம்பந்தமான நம்முடைய புத்தகங்கள் உட்பட பத்திரிகைகளையோ மனசையோ வளர்த்து கொடுக்கின்ற ஞானோதயமே நல்ல இலக்கியங்கள் உட்பட எதையுமே அவர்கள் படித்து தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள். புருஷர்கள் ஆஃபீஸ் போய்த்தானாக வேண்டும் என்று ஆனதினால் ஸ்திரீகளின் நிலைமை எப்படி என்று கவனிக்கின்ற பொழுது பகல் நேரம் முழுவதும் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு யஜ்ஞாதி அனுஷ்டானங்களில் சகாயம் பண்ணும் வேலை கிடையாது. வீட்டு நிர்வாகத்தில் அவர்கள் பல காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதில் களைத்து போய் ஓய்வும் எடுத்த பின்பு அவர்களுக்கு பொழுது மிச்சம் இருக்கின்றது. அப்படி மிஞ்சும் பொழுதே எல்லாம் நம்முடைய இதிகாச புராணங்கள், ஸ்தோத்திர புத்தகங்கள், உயர்ந்த காவியங்கள் ஆகியவற்றை நன்றாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். பொழுது நல்ல விதமாக கழிவதற்கு அவை வழியாக மட்டுமின்றி எத்தனையோ யுகத்துக்கு முன்னாலிருந்து ஆரம்பித்து வந்துள்ளன. நம்முடைய மகத்தான கலாச்சாரத்திற்கு உயிரூட்டும் புத்தகங்களை நாம் களங்கம் என ஏற்படாமல் இருக்காமல் அவற்றை படித்து நம்முடைய ஸ்திரீகள் பிரயோஜனப்படுத்தி கொண்டு அவற்றை ரட்சித்தும் கொடுக்கலாம். மொத்தத்தில் பெண்கள் கிரகிணிகளாகவே இருந்து கொண்டு கிரக சம்ரக்ஷணம் செய்வதே ஸ்ருதி ஸ்மிருதிகளின் வழிப்படியான ஸ்த்ரீ தர்மம். அதற்கு ஏற்ப உத்தியோகம் பார்க்கின்ற புருஷர்கள் கோட்டை விட்டுவிட்ட கலாச்சார செல்வத்தை ஸ்திரீ தர்மப்படியிலிருந்து அவளாவது அதை சம்ரட்சித்து கொடுத்து அவள் வழியாகவே அவனுக்கும் அது போக வேண்டும். ஆச்சாரியார் பெயருள்ள மடங்களின் மூலமாக இப்படி பெண்கள் படித்து தெரிந்து கொள்வதற்கு என்ன விதத்திலெல்லாம் உதவி செய்யலாமோ அவ்வளவையும் அவரின் ஆசீர்வாதத்துடன் செய்ய வேண்டும். Thanks for வாட்சிங்.